அது என்னது? முடியாது. ஏ நூறு ரூபா, நூறு ரூபா. ஏ நாலு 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 நாலு. ஏ உயிர் நாலு. நூறு ரூபா, நூத்தி ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது ரூபா, நூத்தி அறுபது, எழுபது ரூபா, நூத்தி எழுபது, எண்பது ரூபா, தொண்ணூறு ரூபா, இருநூறு ரூபா, இருநூறு, இருநூறு, இருநூறு ரூபா, இருநூறு ரூபா, பத்து ரூபா, இருநூத்தி பத்து ரூபா, இருநூத்தி பத்து ரூபா, இருநூறு ரூபா கொடுவாங்க. போலாம் வாங்க, ஓடு. அப்படி இருநூறு ரூபா கொடுங்க. முடிங்க. கூடுதல் குறைச்சல அப்பா அப்புறமாட்டி பார்த்துக்குவோம். கொண்டா கொண்டா, அது கொண்டு, அது கொண்டு, பொடியை கொடு, பொடியை கொடு, கொடு. உடியா உடியா ஊழியா ஒரு சிலா ஒரு சிலா ஒரு சிலா ஒரு கொட்டுங்க. வேற எனக்கு அதுல எனக்கு அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, இருநூறு ரூபா, பத்து ரூபா, இருநூத்தி பத்து, இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, இருநூத்தி அறுபது, எழுபது ரூபா, இருநூத்தி எழுபது, எண்பது ரூபா, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி ஐம்பது. காசு காசு வேணா. முடியா முரளியா வரி, முரளியா வரி, முரளியா வரி. காசு கொடுத்தா முரள முரள முரள. இருநூத்தி ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, முன்னூறு ரூபா, முன்னூறு ரூபா, பத்து ரூபா, முன்னூத்தி பத்து, இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி முப்பது ரூபா. தூக்குற தூக்குற தூக்குற, தூக்கு தூக்கு தூக்கு, காசு கொடு. பீடி கஞ்சா எல்லாம் வச்சுக்க. இந்த வரேன். இருநூத்தி ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, இருநூத்தி தொண்ணூறு, முன்னூறு ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபா, முன்னூத்தி இருபது, முப்பது ரூபா, நாற்பது ரூபா, முன்னூத்தி நாற்பது ரூபா, முன்னூத்தி நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி ஐம்பது, அறுபது ரூபா, எழுபது ரூபா, எண்பது ரூபா, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி எண்பது. அசலாரு
நானூறு நானூறு தர நானூறுவா நானூறுவா தர்றது நானூறுவா தர்றது நானூறு முன்னூத்தி ஐம்பதுக்கு மேல முன்னூத்தி ஐம்பதுக்கு மேல ரெண்டு முன்னூத்தி ஐம்பதுக்கு மேல முன்னூத்தி ஐம்பதுக்கு மேல முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது கொண்டா முன்னூத்தி ஐம்பது ரூபா தாங்க. நவருங்கண்ணே அண்ணா, நீ அண்ணா நீங்க நவருங்கண்ணே, நீங்க நவருங்க. முந்நூறுவாய்க்கு மேல யார் முந்நூறுவாய்க்கு மேல முந்நூறுவாய்க்கு மேல முந்நூறுவாய்க்கு மேல முன்னூத்தி இருபது ரூபா முன்னூத்தி இருபதுக்கு மேல முன்னூத்தி இருபதுக்கு மேல முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மேல முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மேல கூட காசா அதான் காசை போடு. ஐம்பது இந்த மாதிரி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கேட்ட முந்நூறு ரூபா தரேன். காசை கொண்டா. ஐம்பது ரூபா இருந்தா ஐம்பது ரூபா கொடு. ஆ ரெண்டே எடுக்கல, அப்படி எடுத்து காசு கொண்டு காசு கொண்டு வா.
கொண்டு ஐநூத்தி ஐம்பது. ஏய், நீ போட ஐநூறு இல்லைடா. அவர் என்ன பேசுற பேசுற ஐம்பது தள்ளிட்டு ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது இருக்கா இல்லையா? சும்மா சொல்றதே கேள்ற. ஐநூத்தி ஐம்பது குடுறாங்கிற என்னமா ஐநூறு ரூபா தர்றேங்கிற. சரி, நல்லதுகளை கூப்பிட்டு தர்றேன். அப்புறம் தள்ளான்னாரு. நான் தள்ள சொல்றேன், நீ என்ன எல்லாத்துக்கும் பேசுற? வையா குடிச்சிட்டேன். ஐம்பது ஏழு இந்த இதை இதை பிடி செல்வராஜ், இதை பிடி.
எடுங்க
ஐம்பது ஏழு தர்றேன், நான் தான் தர்றேன். ஏன்னா என் மேல நம்பிக்கை இல்லையா? அவன் காய்ச்சல் இல்லைன்னு சொல்லு, நான் கொடுக்குறேன். கொஞ்சம் ஐம்பது கொடு. சரி சரி
ஐம்பது ரூபா அவர்கிட்ட கொடுத்துரு செல்வராஜ்.
செல்வராஜ்கிட்ட குடிச்சிரு. தட்டு தட்டு
தட்டு அது எதுக்கு? விடு விடு.
ஐநூறு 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 நானூறு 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 நானூறு. நீ போமாங்கிட்டு எங்கிட்ட வந்து அப்புறம் நானூறுரூவா சுத்தமாக இருக்காமா? தூக்கி தட்டு சுத்தமாக தூக்கி தட்டு தூக்கி தட்டு நானூறுரூவா தான்.
சுத்தமா சுத்தமாங்க மாட்டேன். சுத்தமா சுத்தமாங்க.
முந்நூற்றி ஐம்பதுக்கு இல்லை போ போறியா இல்லையா? முந்நூற்றி ஐம்பது வாங்க.
ஒத்தப்படிதான் நீங்க.
ஒத்த மணி
உங்களுக்கு எவ்வளவுக்கு வேணும் கேளுங்க.
அங்க டாட்டா அங்க டாட்டா நானூறு.
முந்நூறு என்ன ஓட ஆயிரம் ரூபா.
எழுநூறு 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 எண்ணூறு எண்ணூறு எண்ணூறு. இல்லையா? தூக்கமா கட்டிய கொண்டாமா கொண்டாமா ஏமா ஏமா நீ யாருக்கு
இருநூறு இருநூறு.
தம்பி டாக்டர் என்ன? ஓ எழுநூத்தி ஐம்பது இருக்கா? எழுநூத்தி ஐம்பது இருக்கா? எழுநூறு கேட்குது. எழுநூத்தி ஐம்பது.
அ- அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, அறுநூத்தி ஐம்பது. யாரு கேட்டது? அறுநூத்தி ஐம்பது, எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது. தூக்கு. இதெல்லாம் சட்டக்கெல்லாம் பேசக்கூடாது. ஆமா, எப்படி சார் வெளில வர போட. எழுநூத்தி ஐம்பது, எண்ணூறு, எண்ணூறு, எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி ஐம்பது, ஆயிரம், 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 எண்ணூறு ரூபா. ஐம்பது ரூபா காசு. எவ்வளோ?
உயிரம்மா போடு தூக்கி. தம்பி வா. அது அப்புறம் எவ்வளவு வேண்டாம். அது தூக்கி போடு. ஐநூத்தி ஐம்பது, அறநூறு, அறநூறு, அறுநூத்தி ஐம்பது, எழுநூறு, எழுநூத்தி ஐம்பது, எண்ணூறு, எண்ணூத்தி ஐம்பது, ஆயிரம், ஆயிரம், ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரம், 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 ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, நூறு, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, இருநூறு, இருநூத்தி ஐம்பது, முந்நூறு, முன்னூத்தி ஐம்பது, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது, நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு.
என்னையா? அது ரெண்டு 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 தீர்றான்.
எழுநூறு, எழுநூறு, ஐநூறு, ஐநூத்தி ஐம்பது, அறநூறு, அறநூறு, அறுநூத்தி ஐம்பது, எழுநூறு, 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 எழுநூறு.
வடியட்டு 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 தண்ணி வடியட்டு.
ஏய் வாவல் எங்க அவரு ஒண்ணு கிடக்குங்களா?
நூத்தி பத்து ரூபா தான், அது ஒரு ரூபா கூட தர மாட்டேன்.
நூத்தி பத்து நூத்தி ஆயிரம் ஆயிரத்துக்கு நூறு ரூபா தள்ளுபடி அது மாதிரி கேட்டுக்கிடுங்க. ஆயிரம் போட போடத்தா ஆயிரம் நூத்தி பத்து ரூபா தள்ளுபடி ஆயிரத்தி நூறு ரூபா தான் வச்சு போட மாட்டேன் கேட்டுக்கிடுங்க. ஆயிரம் ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூத்தம்பது, ஆயிரத்தி நூத்தம்பது, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி எழுநூத்தம்பது, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, முன்னூத்தம்பது, நானூறு, நானூத்தம்பது, ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஐநூத்தம்பது, அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, அறுநூத்தம்பது, எழுநூறு, எழுநூத்தம்பது, ஆயிரத்தி எழுநூத்தம்பது, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐம்பது, நூறு, நூத்தம்பது, இருநூறு, இருநூத்தம்பது, முந்நூறு, ரெண்டாயிரத்தி முன்னூத்தம்பது, ரெண்டாயிரத்தி முன்னூத்தம்பது, நானூறு, நானூத்தம்பது, ரெண்டாயிரத்தி நானூத்தம்பது, ஐநூறு, ஐநூத்தம்பது, ரெண்டாயிரத்தி ஐநூத்தம்பது, அறுநூறு, அறுநூத்தம்பது, ரெண்டாயிரத்தி அறுநூத்தம்பது, ரெண்டாயிரத்தி அறுநூத்தம்பது, ரெண்டாயிரத்தி அறுநூத்தம்பது.
நூத்தி பத்து ரூபா தான், எக்ஸ்ட்ரா குடிகாடு கிடையாது.
குளிக்கிறதுக்கு ஆள் இல்லையா? எங்க ராமத்ரா அவன் பேர் என்ன? தெரியல. ஆயிரம் ரூபா, ஆயிரம், ஆயிரம், ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, பாத்துக்க. ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது.
ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரம் ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூத்தி ஐம்பது, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐநூறு, ஐநூத்தி ஐம்பது, அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது குறிச்சிங்க. ஆயிரத்தி நூறு ரூபா தள்ளுபடி. போடு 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 போடு. ரெண்டு ரெண்டாயிரம் கூட எடுத்துவா கூட. எழுநூறு, எழுநூறு ரூபா, எழுநூத்தி ஐம்பது ரூபா, எழுநூத்தி ஐம்பது ரூபா, எழுநூத்தி ஐம்பது, எண்ணூறு ரூபா, எண்ணூறு, ஐம்பது, ஆயிரம், ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரம், ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூறு, நூத்தம்பது, ஆயிரத்தி நூத்தம்பது, இருநூறு, ஆயிரத்தி இருநூத்தம்பது, முந்நூறு, ஆயிரத்தி முன்னூத்தம்பது, ஆயிரத்தி முன்னூத்தம்பது, ஆயிரத்தி முன்னூத்தி ஆயிரத்தி முன்னூத்தம்பது, ஆயிரத்தி முன்னூத்தம்பது, நானூறு, நானூத்தம்பது, ஆயிரம், ஐநூறு, ஐநூத்தம்பது, ஆயிரத்தி ஐநூத்தம்பது, ஆயிரத்தி ஐநூத்தம்பது, ஆயிரத்தி ஐநூத்தம்பது. மீன் மகாளி காயுது பாரு, ஏய் கடை பாரு, ஏய் மல்கூரு, ஏய் மல்கூரு, ஏய் மல்கூரு, ஆயிரம். இது எடுங்கண்ணா. ஏய் ராமகிருஷ்ணா அப்பா, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூறு, ஆ- ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூத்தம்பது, ஆயிரத்தி நூத்தம்பது, ஆயிரத்தி நூத்தம்பது, இருநூறு, இருநூத்தம்பது, ஆயிரத்தி முந்நூறு, முன்னூத்தி ஏன் ஓடிட்டு நின்று கேளுங்க. ஆயிரத்தி முன்னூத்தம்பது, நானூறு, நானூத்தம்பது, ஐநூறு, ஐநூத்தம்பது, அறுநூறு, அறுநூத்தம்பது, ஆயிரத்தி அறுநூத்தி எழுநூறு, எழுநூத்தம்பது, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐம்பது, நூறு, ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி நூறு, நூத்தம்பது, இருநூறு, முந்நூறு, ஐநூறு, அப்பா, முன்னூத்தம்பது, ஐநூறு, ஐநூத்தம்பது, ரெண்டாயிரத்தி ஐநூத்தம்பது, தள்ளுபடி. ஆயிரத்தி நூறு தள்ளுபடி.
ஆயிரத்தி நூறு ரூபா.
ரெண்டாயிரத்தி ஐநூறு தள்ளுபடி. ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு.
அப்புறம் பாரு என்னை.
நானூறு ரூபா.
இருநூத்தி ஐம்பது, எழுபது, எண்பது, முந்நூறு, முன்னூத்தி பத்து, இருபது, முன்னூத்தி இருபது, முப்பது, முன்னூத்தி முப்பது, முன்னூ நல்லா கேட்டு சொல்லிட்டு முன்னூத்தி முப்பது, ஒரு கிலோ முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி
முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது.
என்ன போடு தம்பி, என்ன பாட்டு கொடு. நானூறுவா ஐநூறுவா போற மீன்.
முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, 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 ஜோதி முன்னூத்தி ஐம்பது.
மேடம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கா? தெளிவா இருக்கியா?
கீழே கீழே பாதி தட்டுங்க. கீழே கீழே தட்டு, கீழே தட்டுங்க.
தட்டுங்க தட்டுங்க, அவ்வளவுதான் அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு, போட்டு விட்டுருங்க.
ஆமா, இந்த ஊர்ல இவர் மட்டும் தான் கஷ்டப்படுறாரு.
புரிஞ்சுக்க. எங்க ஆளுக்கு பத்து ரூபா கூட கிடைச்சாங்க தலைகீழ நிப்பாரு.
தூக்கி மேல மேல தூக்கி.
இரு,
ஓய்
ஐஸ் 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 எல்லாம் போட்டு தர்றாங்க.
இருங்க இருங்க இரு.
ஐஸ் எல்லாம் போட்டு
இல்ல இல்ல, அலசன அலசன மாமா இறக்குங்க.
அலசரம் என்ன இருக்குண்ணா? அலசரம்
இறக்கு இறக்கு இறக்குங்க. கூட இறக்குங்க, கூட இறக்குங்க.
நீங்க இதை போடுங்க.
கீழே ஐஸ் இருக்குண்ணா.
ஒரு கூட என்ன
இருண்ணா, நான் நான் பாக்குறேண்ணா, நீ என்ன கவலைப்படாத.
தண்ணி ஊத்து. அப்படி அப்படியே அப்படி அப்படியே அப்படி.
எப்படிங்க எப்படி ஓகே பாடு.
பாடலும் பரவாயில்ல, கம்பெனிக்காரங்க பண்றதுதான் அநியாயமா இருக்கு. ரேட்டுக்காரங்க பண்றதுதான் அநியாயமா இருக்கு.
தூக்கி போடு, தூக்கி போடு.
அந்த அளவுக்கு இருக்கா?
ஆ
நிலா கம்பெனி, லிமிட்ரி கம்பெனியை சொல்றேன். இவங்க என்ன பண்ணுவாங்க பாவம்.
தம்பி அதிலே கொட்டி விட்டு இருக்கு இருக்கு ஆள் இருக்கு.
அதான்
சரக்கு இருக்கு. அதான் அதே ஒரு பத்து இருபது இருபது கிலோ இருக்கு.
போட்டு
எல்லாம் ப- படா படம்.
இதையும் கொட்டுங்க அண்ணா, இதையும் கொட்டிடலாம். கீழே வைங்க, இதையும் கொட்டிடலாம். கொஞ்சம் ஒரே வேட்டை கீழே வைங்க.
என்ன
இல்லை, அதுல இருக்கு பாரு, கீழே பாக்ஸ்ல.
தட்டுனா தட்டுனா இது ஐஸா இருக்கு.
இதெல்லாம் இது ரெண்டு ரெண்டு இருக்கியா? ஆ, அங்கே போயிட்டு கத்தக்கூடாது. அவரை வச்சு பண்ணா சரியாயிரும். மற்றதெல்லாம் வாங்கிடுங்க. மற்ற ஒன்றும் பிரச்சனை இல்லை. மூணு ரூபா பட்டம் வாங்கிறாரு, முந்நூற்றம்பது ரூபா பட்டம் வாங்கிறாரு, முந்நூறுரூவா பட்டம். ராசி தட்டு.
நேம் சொல்லுங்க. நீங்க தெரியும் அவருக்கு.
இது இருங்க இருங்க, ஐஸ் ஐஸ் இருக்கு, ஐஸ்
நல்ல மனுஷன் பார்த்துக்கிறேன்.
ஒரே ஒரு கட்டி தான் பாருங்க, எடுத்துட்டு பாரு. ஆனா நானா சொன்னேன், நீங்களா சொன்னீங்க?
இருங்க.
சரி சரி, ரைட் ரைட். மேலே தட்டுங்க தட்டுங்க தட்டுங்க. சொன்ன வரேன் சொன்ன வரை சந்தோஷம்.
நீங்களும் பாத்தீங்களா?
அப்பா கொட்ட மாதிரி இருக்கு.
இல்ல நீங்க என்ன சொல்றீங்கன்னு பக்கத்துக்கான வெயிட் பண்ணனா.
தட்டு தட்டு தட்டு
போய் போய்
தீ தட்டு தீ தட்டு தீ தட்டு தீ தட்டு தீ தட்டு.
அங்கே அங்கே பார்த்து அங்கே பார்த்து கொஞ்சம் வாங்கிட்டு வா.
அது இந்த வெயிட் அம்மா பாசா
ஓபி போட்டேன், ஓபி
அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்காங்க.
நீ தான் போன, நானாச்சும் லோட் அடிக்கிறேன் தா. அது
அப்படியே போ. இது என்ன, ஒரு பாக்ஸ் எடுத்து நல்லா இருக்க பாக்ஸ். நான் தட்டு தட்டுக்கு வா. சர சர தட்டு சர சர போயிட்டு இருக்கு. ஏன்னா இந்த ஜவுபர் பையன் பண்றது எல்லாம் இந்த ஜவுபர் பண்ற வேலை போட்டு விட்டா நேரம் போய் இடம் போட்டு போய் அங்க
தண்ணி விட, தண்ணி விட.
கேன் எடுத்து போ, போட்டு வச்சு போ. அடைக்கலைங்க.
போடக்கூடாது, நீ போடுன்னு சொல்லப்பா. வெயிட்ட பார்த்தா வெயிட் சொல்லிப்பாங்க.
அதுலயே அதுலயும் தட்டு, அதில் கொஞ்சம் தட்டு. நான் கூட்டிட்டு போய்.